கழுத்தை சுற்றி நம்மளுக்கு கருப்பு நிறம் நம்மளுக்கு ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஹேர் ஃபால் இருக்கும். வெண்பூசணியை வந்து வாரத்துக்கு ஒரு முறை இல்லாட்டி ரெண்டு முறை வந்து காய் நம்ம சமைச்சு சாப்பிடலாம். அது சமைச்சு சாப்பிட்றப்போ நம்மளுடைய பாடி ஹீட்டும் நல்லா குறைய ஆரம்பிக்கும். இந்த எண்ணெய் குளியெல்லாம் எடுத்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா முட்டு வலிகள்லாம் நம்ம வராமல் நம்ம தடுத்துக்கலாம். மூலிகை குளியல் பொடி இருக்குது, அதை தேய்ச்சி நல்லா குளிச்சுட்டு வரப்போ மேற்கொண்டு உங்களுக்கு பிம்பிள்ஸ் வந்து வராது. ஹார்மோன் டெஃபிஷியன்சி அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த கழுத்தை சுற்றி நம்மளுக்கு கருப்பு நிறம் நம்மளுக்கு ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஹேர் ஃபால் இருக்கும், முகத்தில் பிம்பிள்ஸ் எல்லாமே வரும். சரியா? ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி பாடி ஹீட் அதிகமாக இருந்தாலும் நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட்டு தைராய்டு ஹார்மோன்ஸ் மட்டும் நல்லா நார்மலாக இருக்கா அப்படின்றத ஒரு பிளட் டெஸ்ட் மட்டும் எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பாடி ஹீட் நல்லா குறையிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெண் பூசணி இருக்குது பார்த்தீங்களா, வெண்பூசணியை வந்து வாரத்துக்கு ஒரு முறை இல்லாட்டி ரெண்டு முறை வந்து காய் நம்ம சமைச்சு சாப்பிடலாம். அது சமைச்சு சாப்பிட்றப்போ நம்மளுடைய பாடி ஹீட்டும் நல்லா குறைய ஆரம்பிக்கும். ஒயிட் டிஸ்சார்ஜ் அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இந்த ஹீட்னால பாடி ஹீட்னால இருந்துச்சு அப்படின்னா அதுவும் நம்மளுக்கு சரியாயிரும். அதே மாதிரி வாரத்துக்கு பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வந்து நல்லா தலை ஃபுல்லாக தலை, கை, கால், உடம்பு ஃபுல்லாக நல்லா ஆயில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு, நல்லெண்ணெய் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுட்டு வெயிலில் ஒரு அஞ்சு நிமிஷம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நல்லா சுடு தண்ணியை வச்சு நல்லா தலைக்கு குளிச்சுட்டு வந்தீங்க. சீவக்காய் இதெல்லாம் ஏதாவது ஒரு தேய்ச்சி தலைக்கு குளிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னாவே பாடி ஹீட் நல்லா கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். நல்லா தூக்கம் வரும் நம்மளுக்கு. பித்தம் சார்ந்த நோய்கள் எல்லாமே நம்மளுக்கு சரியாகும். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணலாம். அதே மாதிரி முட்டு வலிகள், இந்த எண்ணெய் குளியெல்லாம் எடுத்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா முட்டு வலிகள்லாம் நம்ம வராமல் நம்ம தடுத்துக்கலாம். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். பாடி ஹீட்டும் நல்லா குறைஞ்சிரும். பாடி ஹீட் குறைஞ்சிச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பிம்பிள்ஸ்லாம் நம்மளுக்கு வராது. ஸ்நாக்ஸு, ஜங்க் ஃபுட்ஸு, பிஸ்கெட்ஸு இந்த மாதிரிலாம் ஏதாவது எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அதே மாதிரி எண்ணெய் பொருள்கள் இதெல்லாமே எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் குறைச்சிருங்க. சரியா? அதெல்லாம் குறைச்சிட்டு ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள் சாலட்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்க ஆரம்பிச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிம்பிள்ஸ் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு போயிடும். அதே மாதிரி செஞ்சந்தனம் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன துண்டு இல்லாட்டி கடையில் பவுடர் மாதிரி கிடைச்சாலும் கூட அதை வாங்கி அதை நீரில் குழப்பி அதை வந்து அந்த பிம்பிள்ஸ் மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணி விடுங்க. பிம்பிள்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சரியாயிரும். அப்படி இல்லாட்டி பால் சங்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பால் சங்கை வந்து நீரில் நல்லா உரசுனீங்க அப்படின்னா மாவு மாதிரி நம்மளுக்கு அப்படி திரண்டு நம்மளுக்கு வரும். அதை கொஞ்சோண்டு துளியோண்டு அளவு எடுத்து நம்ம பிம்பிள்ஸ் மேலே வச்சோம் அப்படின்னாலும் பிம்பிள்ஸ் நல்லா அமுங்கி நம்மளுக்கு பட்டு போயிடும். இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா எங்களோட மருத்துவமனையில் மூலிகை குளியல் பொடி இருக்குது. அதை தேய்ச்சி நல்லா குளிச்சுட்டு வரப்போ மேற்கொண்டு உங்களுக்கு பிம்பிள்ஸ் வந்து வராது.
நல்லா அது வந்து நல்லா அந்த பவுடர் வந்து நம்மளுக்கு நல்ல குளிர்ச்சி கொடுக்கும். நம்ம ஃபேஸ்க்கு, நம்ம உடம்புக்கு, நம்ம ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு குளிர்ச்சி கொடுக்கும். ஏதாவது ஸ்கின் டிசீஸ், அலர்ஜி, அரிப்பு, நமைச்சல், சொறி, சிரங்கு இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அதன் அதனாலும் கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு சரியாயிரும். அதே மாதிரி நம்ம கழுத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கரும் படைகள், ஹைப்பர் பிக்மெண்டேஷன் பேச்சஸ் இந்த மாதிரி இருக்கிறதும் நம்மளுக்கு படிப்படியாக நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். முழுசாக சரியாகணும் அப்படின்னா நம்மளுக்கு அது ஏதாவது உள்ள ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏதாவது இருக்குது, உள்ள ஏதாவது நம்மளுக்கு பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறப்போ நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும்.
பத்து வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
அது இப்போ சரியா ம்.
ம். ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு. ஏழு எட்டு மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியா நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரி எல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லா குறைஞ்சிருச்சு. வலியெல்லாம் சரி. வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவா இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா?
இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்கு. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.